வணக்கம், Tamizha Divya T N P S C group two mains first class வந்து இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு கூட்டாட்சி அரசியலமைப்பை வகுத்ததா அப்படி விவாதின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கொஸ்டின் கொடுத்து அதுக்கு எப்படி ஆன்சர் எழுதலாம்னு பாருங்கள். இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சின் படி ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு சைமன் அறிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மற்றும் வட்டமேசை மாநாடுகளின் வெள்ளை அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணை அடிப்படையாக கொண்டு தான் இந்த சட்டம் இயற்றப்பட்டது. இந்திய அரசியலமைப்போட மறுபதிப்பு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாவது இந்திய அரசு சட்டம். ஆர்டிகல் முந்நூற்றி இருபத்தி ஒன்று பிரிவு ப பத்தாவது அட்டவணையை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. இதோட கூறுகள்னு பார்த்தோம்னா இரட்டை ஆட்சி ஒழிக்கப்பட்டு மாகாண சுயாட்சி அறிமுகம் செய்யப்பட்டது. ரெண்டாவது பாயிண்ட் மத்திய அரசு அதிகாரங்கள்னு பார்த்தீங்கன்னா மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல்னு மூணாக பிரித்தாங்க. மூணாவது பாயிண்ட் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், பெண்கள், தொழிலாளர்களுக்கு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் தந்தது. நாலாவது பாயிண்ட் தேர்தலில் வாக்குரிமை பெற சொத்துடைமை தகுதிகள் தளர்த்தப்பட்டன. ஐந்தாவது பாயிண்ட் மாகாண புனரமைப்புன்னு பார்த்தோம்னா பர்மா மற்றும் ஏமன் இந்தியாவிலிருந்து பிரித்து பீகார் மற்றும் ஒடிசா மாகாணங்களை உருவாக்குனாங்க. ஆறாவது பாயிண்ட்டுன்னு பார்த்தோம்னா மாநில சட்டமன்றங்கள் விரிவுபடுத்தப்பட்டு இந்திய உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படுத்தினாங்க. ஏழாவது பாயிண்ட்டு தேசிய அளவில் நீதிமன்றம் அமைக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. எட்டாவது பாயிண்ட்டு முதல் பொது தேர்தல் நடத்தப்பட்டது. இதோட விளைவுகள்னு பார்த்தோன்னா மாகாண சுயாட்சி பல இடங்களில் வெற்றிகரமாக செயல்படவில்லை. பதினோரு மாகாணங்களில் ஆறு மாகாணத்தில் மட்டுமே ஈரவை சட்டமன்றம் இருந்தது. மத்தியில் இரட்டை ஆட்சி, ஆனால் மாநில ஆளுநருக்கும் வைஸ்ராயிற்கும் தடுப்பாணை நிலவியது. முடிவுன்னு பார்த்தோம்னா இந்திய சட்டத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தேர்தல் நடத்தப்பட்ட அரசு அமைந்தன. மன்னர் அரசுகளின் எதிர்ப்பாலும் இந்திய தேசிய இயக்கத்தில் முஸ்லீம் லீக்கோட வேறுபாடுகளாலும் இந்திய கூட்டாட்சி அமைப்பு உருவாக்கம் நிறைவேறலைன்னு முடிச்சிருக்காங்க. வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Tamizha Divya T N P S C.